என்ன காரணம்னு கேளுங்க.
என்ன காரணத்துக்காக நீங்க அந்த மாமியார் தான் பிடிக்கும்னு சொன்னீங்க? இந்த மாமியார் பிடிக்காதா?
நான் என்ன பண்ணேன் அப்படி?
இந்த மாமியார் பிடிக்காததுக்கு நான் என்ன குறை பண்ணிட்டேன்? எதுக்கு அந்த மாமியார் பிடிச்சிருக்கு உனக்கு? அதுதான் முதல் கேள்வி.
அப்படிலாம் இல்லைங்க சார். அவங்க காலையிலே எழுந்து எல்லா வேலையும் செஞ்சிருவேன்னு சொல்றாங்கல்ல, சரி நம்மளும் அந்த மாதிரி இருப்போம் அப்படின்ட்டு தான்.
ஓகே, இப்போ எக்ஸ்சேஞ்ச் பண்ற பாலிசி கிடைச்சா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பீங்க?
நான் கண்டிப்பா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் தான் நினைக்கிறேன்.
எந்த மாமியார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் சொல்லுங்க?
அவங்க தான் சார்.
அந்த மாமியார் தானா? இப்ப கை தூக்க சொன்னா எல்லாரும் கை தூக்கிடுவாங்க போலயே. ஓகே, நீங்க ஒரு தலைப்பு சொல்லுங்க.
சார், இது வந்து எனக்கு மாமியாவுக்கே அதுதான் மாமியா.
மாமியாருக்கெல்லாம் மாமியாராக இருக்கும் மருமகள், கதி கலங்கும் மாமியார்.
ஆமா.
நல்லா இருக்கா? எப்படி?
ஏன்னு கேளுங்க, காலையில எந்திரிச்சோன்ன எனக்கு ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. கண்ணை தொடச்சிக்கிட்டே வந்து வாசப்படி பார்ப்பாங்க. வாசப்படியை பார்த்து நான் கோலம் போட்டேனா அப்படின்னு அவங்க பார்ப்பாங்க.
ஓ, அப்படியே ஆப்போசிட் நடக்குது.
ஆமா ஆமா.
இல்ல சார், கோலம்
எந்திரிக்கிறதே 8 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. 8 மணிக்கு எந்திரிச்சு வந்து அவங்க வாசப்படியை பார்த்துட்டு அப்படியே நைஸா போவாங்க, போய் உக்காந்துக்குவாங்க. அத்தை காப்பி போட்டிங்களா? எப்படி நானே ஊத்தி கொண்டாந்து அவங்க கையில கொடுக்கணும். அதுக்காண்டி காப்பி போட்டிங்களான்னு வேற ஒரு 4 தடவை கேட்பாங்க. நம்ம கண்ட ஆமா.
உண்மையில மாமியாருக்கெல்லாம் மாமியாரா தான் இருந்திருக்கீங்க.
அந்த காஃபியை வாங்கி குடிச்சிட்டு டிஃபன் செய்யலாமா டிஃபன் செய்யலாமான்னு அவங்களே ஒரு 4 தடவை கேட்பாங்க. ஏன்னா நானே செஞ்சிடட்டும்.
செய்யி.
இப்போ வந்து இதுல யார் மாமியா யார் மருமகன்னே தெரியல. அப்புறம் பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் கட்டி கொடுக்கறது இருக்கு பாருங்க, அந்த இது செஞ்சிட்டிங்களா செஞ்சிட்டிங்களா அத்தை எப்படி அவங்க போய் அதை எடுத்து போட்டு கொடுக்க கூடாதான், அதை போட்டு கூட நான் தான் வைக்கணும் அவங்களுக்கு.
சரி, இப்ப உங்க வீட்டுல என்னதான் பண்ணுவாங்க உங்க மருமக?
அவங்க எப்ப பார்த்தாலும் ஹெட்ஃபோனை போட்டுக்குவாங்க. வெங்காயம் நறுக்கிறியா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். அந்த வார்த்தையை 4 தடவை கேட்டிருப்போம், 4 தடவையும் காதுல விழுகலேன்னு சொல்லுவாங்க.
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆகுது சார்.
ஓகே, 8 வருஷமா காலைல 8 மணி தான் நிக்கிறீங்க.
ஆமா சார்.
சரி, இதுக்கு என்னதான் தீர்வு?
சரி, அவங்களே செய்யறாங்க செய்யட்டும்னு விட்டுருவேன். நான் கண்டுக்காம விட்டுருவேன். என்ன சொன்னாலும் சொல்லிட்டு விட்டுருவேன்.
எங்க அத்தை நல்ல அத்தை, எல்லாமே செஞ்சு வச்சிருவாங்க பக்கத்து வீட்டுல.
சரி, ஓகே, நீங்க என்னைக்கு மருமகளை அடந்து கொள்வீங்க?
இல்ல சார், வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இல்லையா?
என்ன?
எங்க அத்தை நல்ல அத்தை, எல்லாமே செஞ்சு வச்சிருவாங்க பக்கத்து வீட்டுல.
சரி, ஓகே, நீங்க என்னைக்கு மருமகளை அடந்து கொள்வீங்க?
இல்ல சார், வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இல்லையா?
என்ன?
அப்ப மாமியா கொடுமையை ஆரம்பிக்க வேண்டியதா சார்?
நான் அப்பயே கண்டுக்க மாட்டேன் சார். நீங்க என்ன கொடுமை பண்ணாலும் நான் அதை பத்தி அதை கேர் பண்ணவே மாட்டேன்.
ஏம்மா, அந்த அம்மா உங்க மாமியார் தெரியுமா தெரியாதா?
வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இல்லையா?
என்ன?
எங்க அத்தை நல்ல அத்தை, எல்லாமே செஞ்சு வச்சிருவாங்க பக்கத்து வீட்டுல.
சரி, ஓகே, நீங்க என்னைக்கு மருமகளை அடந்து கொள்வீங்க?
இல்ல சார், வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இல்லையா?
என்ன?
அப்ப மாமியா கொடுமையை ஆரம்பிக்க வேண்டியதா சார்?
நான் அப்பயே கண்டுக்க மாட்டேன் சார். நீங்க என்ன கொடுமை பண்ணாலும் நான் அதை பத்தி அதை கேர் பண்ணவே மாட்டேன்.
ஏம்மா, அந்த அம்மா உன் மாமியார் தெரியுமா தெரியாதா?